உலக தமிழ் சொந்தங்களே, தமிழகத்தில் பொங்கல் விழா களைகட்டி வரும் நிலையில் கல்லூரிகளிலும் பொங்கல் விழா வெகு விமர்சையாக சமத்துவ பொங்கலாக, மத நல்லிணக்க பொங்கலாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் திருச்சி ஸ்ரீமதி இந்திரா காந்தி கல்லூரியில் ஆயிரக்கணக்கான மாணவிகள் கலந்து கொண்ட பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. கல்லூரி நிர்வாகம் சார்பில் பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த பொங்கல் விழாவில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவிகளும் வெளிமாநில மாணவர்களும் ஒன்றிணைந்து இதை ஒரு சமத்துவ பொங்கலாக கொண்டாடினாங்க. அந்த பொங்கலோட வீடியோ காட்சியை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை பார்ப்போம்.
உறவுகளை விரும்பும் திருநாள், வெற்றிக்கான ஒரு திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும். இதோ மார்கழியிலேயே நமக்கு தை பிறந்து விட்டது. கல்லூரியிலே மகத்தான இந்த பொங்கல் விழாவை கொண்டாடி கொண்டு மகிழ்கின்ற இந்த வேளையில் தற்போது இயக்குனர் மேடம் அவர்கள் பொது பொங்கல் வைக்கும் இடத்திற்கு வந்துவிட்டார். தற்பொழுது பொ- பொது பொங்கல் வைக்கப்பட இருக்கிறது. வைக்கும் இடத்தில் இயக்குனர் மேடம் அவர்கள் பொது பொங்கல் வைப்பதற்கு அரிசியினை உலகிலே இடுகிறார்.
எல்லோருக்கும் வணக்கம். உலகில் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் எங்கள் ஸ்ரீமதி இந்திரா காந்தி கல்லூரியின் சார்பாக இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஆம், இந்த காலேஜ் ஆரம்பிச்சு ஃபார்ட்டி டூ இயர்ஸ் ஆச்சு. ஃபார்ட்டி டூ இயர்ஸாக ஒரு ஒன் லேக் அலுமினைஸ் கிராஜுவேட் ஆகி போயிருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து பொங்கல் திருவிழாவை ரொம்ப உற்சாகமாக சமத்துவ பொங்கலாக செலிப்ரேட் பண்ணுறோம். எல்லா டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஆஹ் உலக பொங்கல் பானையில எப்படி பால் பொங்குவதோ அது போல உங்க வாழ்க்கையில எல்லாருக்கும் வளமும் செல்வமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அஹ் நல்ல ஹெல்த் ஆரோக்கியமும் ஆஹ் பெருகட்டும். அதுதான் எங்களோட வாழ்த்து. அது தமிழ் ஆஹ் பண்பாடு என்றும் செழிக்க எங்களோட பணிவான வாழ்த்துக்கள். Thank you.
இந்திரா காந்தி காலேஜில் படிக்கிறேன். எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் மற்ற கல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க, அந்தமான்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமும் இருக்காங்க. இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள் பொங்கல் கொண்டாடும் போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் இன்கல்கேட் பண்ணி எல்லாரு கூடயும் சேர்ந்து கொண்டாடுவோம். எல்லாரும் சேர்ந்து கோலம் போடுவோம், பானை வாங்கிட்டு வருவோம், பானையை வந்து வண்ணம் பூசுவோம். அது இல்லாமல் பொங்கல் வைக்கும் போது ஒருத்தர் அரிசி, ஒருத்தர் பருப்பு, இன்னொருத்தர் வெல்லம் அந்த மாதிரி எடுப்போம். இது மூலியமாக நாங்கள் எல்லாரையும் சமத்துவமாக நடந்துக்கிறது இருக்குது. அதே மாதிரி எங்களுக்குள்ள எங்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை வந்து நம்ம தமிழர் பண்பாடு மூலியமா நமக்கு கிடைக்குது. இந்த நாள் வந்து உழவர் திருநாள்னு சொல்லுவோம். இந்த உழவர் திருநாள் மூலியமா இந்திரனுக்கும் சூரியனுக்கும் அப்புறம் நமக்காக வேலை செய்யக்கூடிய உழவர்களுக்கும் அவங்க பண்ணக்கூடிய அறுவடைகளுக்கும் நன்றி சொல்ல மூலியமா இந்த நாளை நாங்கள் வச்சிருக்கோம். நன்றி. எங்க காலேஜ்ல வருஷம் வருஷம் பொங்கல் திருவிழா கொண்டாடுவோம். பொங்கல் திருவிழாவே கிட்டத்தட்ட ஒரு கோவில் திருவிழா மாதிரி இருக்கும். ஜே ஜேன்னு இருக்கும். எல்லா இடத்துலயும் வண்ண வண்ண பேப்பர்களால கொடிகள் கட்டி, தோரணங்கள் கட்டி, மா இலை போட்டு எல்லா இடத்துலயும் ரொம்ப கலர்ஃபுல்லா வச்சிருப்போம். அட் the same time எல்லா இடத்துலயும் வந்து நாங்க நிறையா நாட்டு கிராமிய பாடல்கள்லாம் போட்டு பெண்கள் நடனம் ஆடுறது, குலவல் போடுறது அந்த மாதிரி நிறையா இருக்கும். இது இல்லாம பேராசிரியர்களோட எங்களுக்கு போட்டிகளும் வைப்பாங்க. அந்த போட்டிகள்ல பேராசிரியர்களும் ஜெயிக்கிறது உண்டு, மாணவர்களும் ஜெயிக்கிறது உண்டு. எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாம நாங்க சந்தோஷமா என்றுமே கொண்டாடுறோம். நன்றி. வே அச்சுதா.
நிறைய ஸ்டேட்லேருந்து நிறைய கல்ச்சர்ஸ்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க. எல்லாருக்குமே வந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறப்போ நம்மளுடைய பாரம்பரியம், அந்த பாரம்பரியத்தை எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்னு நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இது எங்களுக்கு காம்படிஷன்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க. நாங்கெல்லாம் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். நாங்கள் தியரட்டிக்கலாக படிக்காமல் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ப்ராக்டிக்கலாக நாங்கள் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறப்போ இது எங்களுக்கு படிப்பு படிப்பாகவும் இருக்குது, அது ஒரு நாலேஜாகவும் இருக்குது. அட் the same time நாங்கள் எல்லாரும் காலேஜ்லேருந்து நிறைய மெமரிஸ் கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னு இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க ஊரில் அவங்க வீட்டில் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஒரே ஃபேமிலியாக செலிப்ரேட் பண்ணுறோம். இது எங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல opportunity. Thank you for our college. என் பேர் நீ.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து எங்கள் காலேஜில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. ரொம்ப கிராண்டாகவே பண்ணுறாங்க. எல்லாருமே ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காலேஜ் ஃபுல்லாமே கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே சாரியில் இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் கலாச்சாரம் மாறாமல் அந்த பாரம்பரியத்தை அப்படியே கொண்டுட்டு வர விதமாக முளைப்பாரி எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இப்போது சில்வர்ல பாத்திரத்துல எல்லாம் பொங்கல் வைக்காம எல்லாருமே பார்த்தீங்கன்னா மண்பானையில தான் பொங்கல் வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இப்போ காலேஜ்ல நீங்க எங்க காலேஜை சுத்தி வந்தாலே போதும், ஒரு கிராமத்துக்குள்ள போன ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு எல்லாமே கிராண்டா பண்ணியிருக்காங்க. அப்புறம் இ- இது மட்டும் இல்லாம தமிழ் க- கலாச்சார அந்த பாரம்பரிய நடனங்கள், ஆஹ் மயிலாட்டம், ஒயிலாட்டம், ஆஹ் கு- பொய்க்கால் குதிரை ஆட்டம், அது மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க. ஆர்வியில் பார்த்தீங்கன்னா டான்ஸ்லாம் வச்சாங்க, எல்லாம் பொதுவாக அது பண்ணணுங்கிறதுக்காண்டி. அது மாதிரி நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க எங்கள் காலேஜில். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே ஆஹ், அதாவது புடவை இன்ன வரையும் பையனா இருந்த எல்லாருமே பொண்ணா மாறி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லாருமே வந்து ஆஹ், சாரி கட்டியிருக்காங்க. இன்னைக்கு ரொம்பவும் ஹாப்பியாக இருக்குது. மொத்தம் எயிட்டீன் டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஆனால் எயிட்டீன் டிபார்ட்மெண்ட்டுமே வந்து நீங்கள் வேற நாங்கள் வேற அப்படின்னு அடிச்சுக்காம எல்லாருமே வந்து கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுற மாதிரி எல்லாருமே சாரியில் வந்திருக்காங்க, ஒரே ட்ரெஸ் கோடில் வந்திருக்காங்க. அப்புறம் இந்த கரும்பு, மஞ்சள் இதெல்லாம் கட்டி அந்த இந்த காலத்தில் அறுவடை காலத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருளையும் யூஸ் பண்ணதுனால இந்த டயத்தில் வந்து விவசாயிகளுக்குமே அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. அதே அதை வந்து எங்கள் காலேஜில் பண்ணியிருக்கிறது எங்களுக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. காலேஜில் வந்து ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் யாருன்னு தெரியல, அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னே தெரியல. இப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது இடிச்சுட்டு ஐயோ உங்க மேமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எல்லாருமே வந்து ஒன்றா நின்று எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு thanks சொல்லணும்னா எங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு செலிப்ரேஷனை வந்து எங்கள் காலேஜில் பண்ணதுக்கு அவங்களுக்கு தான் thanks சொல்லணும். எல்லாருமே டீச்சர்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே வந்து இந்த பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறாங்க ஒன்றா சேர்ந்து. Happy Pongal.
Good morning everyone. எங்களுக்கு இந்த வாய்ப்பு தந்ததுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் C E O sir C E O sir, secretary ma'am, director ma'am and teaching faculty, non teaching staffs and எங்கள் ஃபேக்கல்ட்டிஸ் மெம்பருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். அவங்க இல்லாட்டி இது பாசிபிளாக இருக்காது. இந்த ஃபங்க்ஷனே அவங்க நினச்சதுனால தான் எங்களுக்கு நடக்குது.
உங்கள் பொங்கலையும் அவர்களோடு கொண்டாடுங்கள்.